Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு மாற்றங்களை உருவாக்குங்கள். அருமையானவர்களே, மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாதது என்று சொல்வார்கள். மாற்றங்கள் நடந்து ஏறி கொண்டு இருக்கிற ஒன்றுதான். ஆனால் ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் தேவையானபடி மாற்றங்கள் நடக்கிறதா என்று சொன்னால் அதுதான் கேள்விக்குறி. நிறைய மாற்றங்கள் இந்த உலகத்தில் நடந்துகிட்டே இருக்கு. நிறைய அதிர்ஷ்டங்கள், நிறைய வாய்ப்புகள், இப்படி எல்லாம் பார்த்தோம்னா மனிதர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அது கிடைக்க பெறுவதற்காக காத்திருக்க வேண்டுமா என்று சொன்னால், காத்திருப்பது என்பது நல்லது. ஆனால் மாற்றங்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் நாம் தான் செயல்பட வேண்டும் என்பது மாற்ற முடியாத ஒன்று. நாம் வேதாகமத்திலும் ஆண்டவரும் சில காரியங்களை நாமே செய்யும்படி நம்மை ஏவுகிறார். வேதத்தில் அநேகரை பார்க்கிற பொழுது அவர்களுடைய வழிகளை, அவருடைய செயல்பாடுகளை தேவன் தூண்டுதலுக்கு உட்படுத்தி செய்ய வேண்டும் என்று அவர்களை முயற்சிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் மாறுதலாக அமைய வேண்டும், நன்மைகள் அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் நாம் சில மாற்றங்களை உருவாக்க வேண்டும். எஸ்தருக்கு எழுதின புஸ்தகத்தை நீங்கள் பார்க்கிற பொழுது மொர்தெகாய்க்கும் எஸ்தருக்குமான உறவுகளுக்கு மத்தியிலே அரசாங்கத்தினுடைய மாபெரிய போராட்டத்தில் இருவர் சிக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் அதில் மாபெரிய மாற்றத்தை உருவாக்குவதை நாம் பார்க்க முடிகிறது. 3 நாள் உபவாச ஜெபத்தை ஏறெடுக்கிறார்கள். அதன் மூலம் மாத்திரம் அல்ல, அவர்கள் சில பிரயாசங்களை தேவனுக்கு முன்பதாக செய்து மாற்றங்களை உருவாக்குறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் சரி, நம்முடைய வாழ்க்கையில், குடும்பத்தில், திருமண காரியங்களில், வீடு வாசல்கள் என்று எதையும் செய்ய முடியாத நிலை என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதில் புதிய மாற்றத்தை நீங்கள் உருவாக்குங்கள். உருவாக்கும்படியான பிரயாசத்தை ஈடுபடுகிற பொழுது நிச்சயமாகவே நாம் விரும்புகிற பிரகாரமாக வாழ்க்கை அமையும். நீங்கள் அமைதியாகவே இருந்து விட்டால் மாற்றங்கள் நடக்கும். மாற்றங்கள் நடைபெறாது என்று சொல்வதற்கில்லை. ஆனால் அந்த மாற்றங்கள் நமக்குரிய ஆசீர்வாதத்தை தருகிறதா இராமல் அது வேறுபட்ட வித்தியாச கோணங்களில் போய் கொண்டிருக்கும். ஆகவே அருமையானவர்களே, மாற்றங்களை உருவாக்கிக் கொள்வதில் மனதை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள், மனதை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொன்றையும் நாம் அறிந்திருக்கிறோம், நம்முடைய செயல்பாடுகளை புரிந்திருக்கிறோம், நம்முடைய செயல்பாடுகள் சிலவற்றை தெரிந்து வைத்திருக்கிறோம். இதற்கு இடையில் அருமையானவர்களே, நீங்களும் நானும் செய்ய வேண்டிய விஷயமாக மாற்றங்களை உருவாக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இயற்கையான நிலைகளில் கூட ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பார்த்து பேசுகிறது, கட்டளையிடுகிறது நடக்கும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, சில மாற்றங்கள் உருவாகுமா என்று சொன்னால் உருவாகும். உங்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கையின் வார்த்தையிலே நீங்கள் கட்டளையிடுகிற பொழுது மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு மாபெரிய ஆசீர்வாதத்தை தரும். மாபெரிய ஒரு விழிப்பையும் ஒரு வெளிச்சத்தையும் உங்களுடைய வாழ்க்கை கட்டளையிடக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தயவு கூர்ந்து இந்த நாளில் எங்களோடு கூட இணைந்திருக்கிற நீங்கள் மாற்றங்களுக்கு நேரான முயற்சிகளை செய்யுங்கள். சின்ன சின்ன வேலைகள், படிப்புகள், குடும்ப காரியம், இவை எல்லாவற்றிலும் புதுவிதமான ஒரு மாற்றமான ஏற்பாடை செய்யுங்க. ஒரே விதமான தூக்க நேரம், ஒரே விதமான ஆகார காரியங்கள், ஒரே இடத்துல உட்காந்து எப்போதும் பேசுறது, ஒரே இடங்களுக்காகவே பழக்கம், இப்படி இருக்கிற இடங்களிலிருந்து சில சின்ன மாற்றங்களை கொண்டு வாருங்கள். அது ஆசீர்வாதமானதாய் புதிய மாற்றத்துக்கு நேராக புதிய உருவாக்கத்தை உங்களுக்கு தரும். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். உங்களுடைய நல்ல செய்திகள், வார்த்தைகள் சில வித நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் எனக்கு அனுப்பி வையுங்கள். அதை நாங்கள் பரிசீலனை செய்து உங்களுக்கு அதை வீடியோவாக போடுகிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபிப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.